வணக்கம் வேலூர். இந்த உலகில் நிபந்தனையற்ற அன்பையும் பாசத்தையும் பரப்பும் அனைத்து பெண்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day. வணக்கம் வேலூர். இந்த உலகில் நிபந்தனையற்ற அன்பையும் பாசத்தையும் பரப்பும் அனைத்து பெண்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day.
ஒரு பெண்ணால சாதிக்க முடியாத ஒரு விஷயம் இந்த உலகத்துல இல்லைங்க. அந்த மாதிரி சாதிச்ச பெண்கள் நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம் அந்த லைஃப்ல. நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம முன்னேற்றத்திற்கு பக்கபலமா இருக்கிறது ஒரு பெண். ஒரு அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா, இல்ல நம்ம மனைவியா, இல்ல ஒரு தோழியா கூட இருந்திருக்கலாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு ஒரு டோக்கன் ஆஃப் லவ் கொடுக்கிற நேரம் வந்தாச்சுங்க. ஆமாங்க, மார்ச் எட்டாம் தேதி இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே வருதுங்க. அதை முன்னிட்டு நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல சிங்கப்பெண் ஆஃபர் விட்டுருக்கோம். எவ்வளவு கிராம் கோல்டு வாரியும் எவ்வளவு கிராம் வெள்ளி இலவசம் மக்களே. மிஸ் பண்ணாம மார்ச் எட்டாம் தேதி கண்டிப்பா நம்ம எம்என் ஜுவல் பார்க்க ஒரு பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பக்கபலமா இருந்த சிங்கப்பெண்ணு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல டேக் பண்ணுங்க.
பயன்படுத்துவோம், நாம் பாதுகாப்பாக இருப்போம், இந்த சமூகத்தையும் பாதுகாப்பான சமூகமாக மாற்றுவோம் என்பதற்கான ஒரு உறுதிமொழியை இந்த நாளிலே நாம் ஏற்றுக்கொள்வோம் என்கின்ற செய்தியினை இந்த மகளிர் தின நன்னாளிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். வந்திருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து ஒரு குடும்ப பெண்மணியும் புடவையோடு ஓடி வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாரத்தான் போட்டி முத்துரங்கம் அரசினர் கலைக்கல்லூரி செகண்ட் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி மாணவி வி ஜெயஸ்ரீ அவர்கள் முதலாவதாக வருகை தந்திருக்கின்றார்கள்.
மகளிர் பாதுகாப்பினை, பெண்கள் பாதுகாப்பினை உறுதி செய்யும் வகையில் நடத்தப்பட்ட இந்த ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஒன் எயிட்டி ஒன் இது வந்து டோல் ஃப்ரீ நம்பர் வந்து இப்போது ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. அதை இன்னும் வந்து நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் முக்கியமாக அந்த மாரத்தானது. அடுத்தது வந்து காவலன் ஆப். எவ்வளோ பேர் வச்சுருக்கீங்க காவலன் ஆப்? இல்லையா? கை தூக்குங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளே ஸ்டோரில் இருக்குது. இதில் நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு ஒரு நெருக்கடியான நேரத்துலையும் மற்ற நேரத்துலையும் உதவிகரமாக இருக்கும். அதனால் அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிடுங்க. நீங்கள் மட்டும் பண்ணுறது இல்லாமல் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய உங்களுடைய ரிலேட்டிவ்ஸு, மற்றபடி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே இந்த வந்து இதை வந்து அறிமுகப்படுத்துங்க. இது ரொம்ப வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப். நிறைய விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணி யூசர் ஃப்ரெண்ட்லியாக பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதை வந்து பண்ணிவிடுங்க. இன்னைக்கு பண்ணிடுவீங்களா?
ம் நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே தெரிவிச்சிருங்க. அப்புறம் பேச வேண்டியதில்லை, ஜஸ்ட் நம்ம அதை டச் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லொக்கேஷன் வந்து இமிடியேட்டாக கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து வந்துடும். அந்த அளவுக்கு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய ஸ்டெப்ஸ் இப்போ வந்து நம்ம காவல்துறை சார்பில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கிறோம். இந்த பெண்கள் முக்கியமாக வந்து அதிகப்படியாக மூவ் பண்ணக்கூடிய இடத்துல ரயில்வே ஸ்டேஷன், மற்ற பஸ் ஸ்டாண்டு, மற்ற ஏரியாவில் எல்லாமே அதிகப்படியாக போலீஸ் வந்து இப்போ நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இரவு நேரங்களில் எல்லா நேரத்துலையுமே வந்து போலீஸோட ப்ரெசன்ஸை வந்து உறுதிப்படுத்துகிறோம். எதனால வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட குற்றங்களோ மற்ற விஷயங்களோ வந்ததுன்னா உடனடியாக அதை வந்துட்டு வழக்கு பதிவு செஞ்சு அந்த வழக்கினோட தன்மைக்கேற்றவாறு இப்போ வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருது. இது இல்லாமல் நம்ம தமிழ்நாடு அரசு இப்போ லேட்டஸ்ட்டாக Tamil Nadu Prohibition Women Harassment Act two thousand twenty ஃபைவ்னு ஒரு அமெண்ட்மெண்ட் எடுத்து வந்திருக்காங்க. அதில் பெண்களுக்கு எதிராக வந்து செய்யக்கூடிய குற்றங்களுக்கு வந்து தண்டனையை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து குற்ற செயலில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது ஒரு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ஏதாவது குற்றம் பண்ணோம்னா இப்போ ஏற்கனவே தண்டனையோட தண்டனை காலங்கள்லாம் அதிகப்படுத்திருக்காங்க. அதே போல் ஃபைனை வந்து அதிகப்படுத்திருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷனாக ஒன்று கொடுத்துருக்கிறது என்னென்னா, அந்த வழக்கு பதிவு செஞ்சு அந்த குற்றவாளி மேலே தண்டனை குற்றவாளி மேலே நடவடிக்கை எடுக்கிறது மட்டுமே இல்லாமல் தொடர்ந்து அந்த பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வகையில் அதில் ஒரு கிளாஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக அவங்களுக்கு என்ன தொடர்ந்து அவங்களுடைய பாதுகாப்பை வந்து நம்ம எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் வருவாய்த்துறை மூலயமா உறுதிப்படுத்துறதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பயன்படுத்திக்கணும். இந்த இதில் இந்த நம்ம தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள எல்லா விதமான இதையும் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். அது இல்லாமல் இந்த ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் பங்கு பெற்றவர்களுக்கும் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மகளிர் தின வாழ்த்துக்கள் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் சார்ந்த பேரண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் எங்களுடைய காவல்துறை சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்று காவல்துறை சார்பாக நடத்தப்பட்ட மாரத்தான் போட்டியில் முதல் பத்து இடங்களை பெற்ற மகளிர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் பொற்கரங்களால் இன்று பரிசு வழங்கப்படுகிறது. முதல் பரிசு we Jayashree, Muthurangam college. ஆமா. இரண்டாம் பரிசு எல் பாரதி, ஓரிசஸ் காலேஜ். மூன்றாம் பரிசு J Ponmani, V I T. Third third fourth place Revathi, Muthurangam college. Fifth place J Geetha.
Sixth place K Sangeetha. Sangeetha. Seventh place Ponniyammal police. Eighth place Ramya, Kumaran hospital. Ninth place Deiva Ganesh police department. Tenth place Anusha, Kumaran hospital.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.
வணக்கம் வேலூர். இந்த உலகில் நிபந்தனையற்ற அன்பையும் பாசத்தையும் பரப்பும் அனைத்து பெண்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day. வணக்கம் வேலூர். இந்த உலகில் நிபந்தனையற்ற அன்பையும் பாசத்தையும் பரப்பும் அனைத்து பெண்களுக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Happy women's day.
ஒரு பெண்ணால சாதிக்க முடியாத ஒரு விஷயம் இந்த உலகத்துல இல்லைங்க. அந்த மாதிரி சாதிச்ச பெண்கள் நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம் அந்த லைஃப்ல. நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம முன்னேற்றத்திற்கு பக்க பலமா இருக்கிறது ஒரு பெண். ஒரு அம்மாவா, அக்காவா, தங்கச்சியா, இல்ல நம்ம மனைவியா, இல்ல ஒரு தோழியா கூட இருந்திருக்கலாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு ஒரு டோக்கன் ஆஃப் லவ் கொடுக்கிற நேரம் வந்தாச்சுங்க. ஆமாங்க, மார்ச் எட்டாம் தேதி இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே வருதுங்க. அதை முன்னிட்டு நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல சிங்கப்பெண் ஆஃபர் விட்டுருக்கோம். எவ்வளவு கிராம் கோல்டு வாங்குறீங்க, எவ்வளவு கிராம் வெள்ளி இலவசம். மக்களே, மிஸ் பண்ணாம மார்ச் எட்டாம் தேதி கண்டிப்பா நம்ம எம்என் ஜுவல் பார்க்க ஒரு பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பக்கபலமா இருந்த சிங்கப்பெண்ணு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல டேக் பண்ணுங்க.